பாட்னியில் தேர்டு லெசன் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மெய்யில்லா மடியத்தின் வகைகளை படத்திறன் விவரி, 5 மார்க் கொஸ்டின். ஃபஸ்ட்டு மடியம்னா என்ன? மடியங்கிறது குரோமோசோம்கள் எண்ணிக்கையில் சேர்த்தலோ அல்லது நீக்குதலோ அல்லது குரோமோசோமின் அடிப்படையில் அது குரோமோசோமு ட்ரொசோஃபிலா பழப்பூச்சிக்கு 8 குரோமோசோம் இருக்குது. அந்த 8 அப்படி 8 16 அப்படின்னு சேர்றது வந்து மெய் மடியம்னு சொல்லுவாங்க. மெய்யில்லா மடியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த குரோமோசோம் எண்ணிக்கையில் ஒன்று குறைகிறதோ அல்லது ஒன்று நீக்குதலோ அதை வந்து மெய்யில்லா மடியம்னு சொல்கிறாங்க. இப்போ மடியத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க, மெய்யில்லா மடியம், மெய் மடியம். நமக்கு இப்போ வந்து கேட்டிருக்க கொஸ்டின், மெய்யில்லா மடியத்தின் வகைகள் யாவை? மெய்யில்லா மடியம் அப்படின்னா என்ன? குரோமோசோம்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தல் அல்லது நீக்குதல். இது வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க, மிகுமடியம், குறைமடியம். ஸோ மிகுமடியம்னா என்ன? இப்போது for example 6 number of chromosome, 6, 1 2 3 4 5 6 இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்தில், ஒரு தாவரத்தில் இயற்கையானது என்ன? டைசோமி. இது வந்து டைசோமிங்கிற பேராக இருக்குது. இது 2n number of chromosomes. இதை நம்ம வந்து டைசோமி அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து ஒரு குரோமோசோம் அதிகரிக்குது, ஒரு குரோமோசோம் அதிகரிக்குது. அதிகரிக்கிறது வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னாக்கா மிகுமடியம்னு சொல்லுவோம். இது இருக்குங்க ஒரு குரோமோசோம், அது ட்ரைசோமி 2n + 1. இப்படி இருந்தால் அது 2n, அதில் ஒன்று அதிகரிக்கிறனால இது ட்ரைசோமி, மிகுமடியம். அடுத்து ரெட்டை ட்ரைசோமி, ரெட்டை ட்ரைசோமி, ரெட்டை ட்ரைசோமி, டெட்ராசோமி, ரெட்டை டெட்ராசோமி, பென்டோசோமி. ஒன்று ஒன்று படத்தில் நமக்கு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ ரெட்டை ட்ரைசோமி அப்படின்னாக்கா இது 2n number of chromosome. இதில் வந்து 2 அதிகரிச்சிருக்கு, 1 2. அப்போ ரெட்டை ட்ரைசோமி 2n + 1 + 1. அடுத்து டெட்ராசோமி 2n + 2. இது 2n number of chromosome. அதில் இது ஒன்று, இது ஒன்று, 2n + 2 அதிகரிச்சிருக்கு. அடுத்தது பென்டாசோமி 2n + 3, இது 2n + 3 அதிகரிச்சிருக்கு. அப்போ 5 பென்டாசோமி. இது வந்து அதிகரிக்கிறதுனால அது என்ன சொல்லுவோம்? மிகுமடியம். குறையும் வடிவத்தில் இது இயல்பானது டைசோமி 2n, அதில் 1 குறைஞ்சிருந்தா 2n - 1. ரெட்டை மோனோசோம்னா 2 குறைஞ்சிடுச்சு, 2n - 1 - 1. நல்லிசோமில் கம்ப்ளீட்டாக கீழே இருக்கிறது எல்லாமே குறைஞ்சிடுச்சு, கீழே இருக்க 2 துணுமே குறைஞ்சது, 2n - 2. அப்போ நல்லிசோமி. சரி, இதுதான் மிகுமடியம். மெய்யில்லா மடியத்தின் வகைகள்னால் மிகுமடியம், குறைமடியம். இந்த டயக்ராமை போட்டு நீங்கள் எழுதணும் நான் சொன்ன மாரி. Okay, thank you.